Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து நடப்பது தீர்மானிக்கப்படுவது கிரகங்கள் மூலியமாக தான். கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பயணம் செய்யும். அந்த மாதிரி இப்போ கிரகங்கள் பயணம் செய்யக்கூடிய அடிப்படையில் பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு இனிமேல் நடக்காத பெரிய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதோடு நம்ம கண்ணீரை துடைக்க கிரகங்கள் கடவுள் மூலிமா நிறைய அற்புதத்தை நடத்த போகிறாரு. அந்த மாதிரி பல அதிசயங்கள் நடக்க போகுது. அந்த அதிசயங்கள் பற்றிய முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு பரிகாரமாக சிலது வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உயர்வான எண்ணம் கொண்ட மிதுன ராசினரு நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக வந்து நல்லதை மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. கெட்டதை விட நல்லதையே யோசிக்கக்கூடிய உயர்வான எண்ணம் கொண்ட மிதுன ராசினரு இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு ராசி அதிபதி புதன் ஒன்பதாவது இடமான பாகிஸ்தானத்தில் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறார். ஸோ கும்ப ராசியில வக்ரமும் அடைகிறார். ஸோ கோச்சார கிரகங்கள் மிக சாதகமாக உள்ளதால் பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு சுகமான வாழ்க்கை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. உங்க ராசியில பிறந்தவங்க புகழின் உச்சிக்கு செல்ல போறீங்க. ஆன்ம பலம் கூடி புது பொலிவானது உங்களுக்கு ஏற்படும். வாழ்வில் மறக்க முடியாத இனிய சம்பவங்கள் நடக்கும். சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக பெருகும். அதோடு எவராலையும் சாதிக்க முடியாத செயல்களை செய்து முடிப்பதற்கு கடவுள் கிரகங்கள் உங்களுக்கு துணையாக இருக்க போறாங்க. நினைத்ததை நடத்தி முடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி உருவாகும். கடந்த காலங்களில் பட்ட கஷ்டத்திற்கு தற்போது பலன் கிடைக்கும். தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகும். அதோடு குடும்ப வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே வந்து விலகும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இந்த டைம் உங்களுக்கு உண்டாகும். வீண் அலைச்சலும் தூக்கமும் உங்களுக்கு விலகும். அதுவே ஒரு பெரிய விஷயம் என்று சொல்லலாம். அப்புறம் உங்களுடைய குடும்ப விசேஷங்களில் முதல் மரியாதை கௌரவ பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். காணாம போன பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் இதெல்லாம் கிடைக்கும். ஞாபக சக்தி கூட உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு கூடும். காதல் திருமண முயற்சி வெற்றி தரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் சீராகும். வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சாதகமான தீர்ப்பு வரும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். முன்னோர்களுடைய நல்லாசிகள் கிடைக்கும். சிலர் முன்னோர்கள் கடைபிடித்த கொள்கைகளிலிருந்து மாறுபட்டு செயல்பட நேரும். அப்புறம் வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் சொந்த வீடு வாங்கி குடியேற மாதிரி சூழ்நிலை கூட அமையும். புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகமும் முக்கிய ஆவணங்களை சரிபார்க்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது.
மாணவர்கள் விளையாட்டை தவிர்த்து எதிர்காலத்திற்கு திட்டமிட்டு படிப்பது ரொம்ப பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு அவசியம். எதிர்பாராத சில செலவுகள் வரலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய பய உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். மூட்டு வலி, வயிறு சார்ந்த உபதைகள் தீரும். பூர்வீக சொத்து தொடர்பான நல்ல தாள்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளோடு ஒற்றுமை மேலோங்கும். பெண்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த தாய் வழி சீதனம் தேடி வரும். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள்லாம் கூட இந்த டைம் உங்களுக்கு நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் பணவரவு பொருளாதார ரீதியாக பயங்கரமாக அதிகரிக்கும். சுய சம்பாத்தியமானது உங்களுக்கு பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒரு வகையில் அதிகரிக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். ஒரு கடனை வாங்கி மற்றொரு கடனை அடைத்த நிலை மாறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சுய ஜாதக ரீதியாக தனவரவுல நிலவிய தோஷங்கள் விலகும். பொன்பொருளானது சேரும். பற்றாக்குறை வருமானத்தில் வாழ்ந்த குடும்பம் நிறைவான வருமானத்தோடு நடக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். தடைப்பட்ட வாடகை வருமானங்கள் வந்து சேரும். மனதில் இருந்த கவலைகள் மாறும். பல வருடங்களாக தீராத பிரச்சனைகள் இருந்தால் முடிவிற்கு வரும். புதிய சொத்துக்கள் சேரும். சொஸ்திர சொத்துக்களுடைய மதிப்பு உயரும். சுப நிகழ்விற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். சொத்து, தொழில் மற்றும் சுப செலவிற்காக வங்கி கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே அதற்கான முயற்சிகள் செய்யலாம். தாராளமாக அதற்கான முயற்சிகள் செய்யும் போது லாபம் ஏற்படும். அப்புறம் உற்பத்தி பெருகி முதலீட்டில் லாபம் கூடும். நேரம் காலம் பார்க்காம அதிக உழைக்க நேரும். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய உதவி எதிர்பாராத வகையில் கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு வகையில சுவாரஸ்யம் கூடும். எதிர்கால வளர்ச்சிக்கு புதிய மார்க்கம் தென்படும். கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். எதிர்கருத்து கூறியவர்கள் மனம் மாறுவாங்க. புதிய வழியில சம்பாதிக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். வெளி வட்டார தொடர்புகளால் புதிய தொழில் வாய்ப்பு கிடைக்கும். சிலர் நிலையான நிரந்தரமான தொழில் உத்தியோகத்திற்காக வீடு அல்லது ஊர் மாற்றலாம். புதிய தொழிலுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல மாற்றத்தை தரும். முதலாளி தொழிலாளிகளிடம் கருத்து வேற்றுமை மேலோங்கும். கமிஷன் தொழில், தரகு, பங்கு சந்தை, ஜோதிட போன்ற தொழில் இருப்பவர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து அதிகரிக்கும். இந்த மாதிரி முதலீடுகளில் நிறைய மாற்றங்கள் இந்த பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே ஏற்படும். அதுக்கப்புறம் திட்டமிட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செயல்படணும். முயற்சிகளில் அப்போதான் வெற்றியானது உண்டாகும். செல்வாக்கும் உயரும். உங்களுடைய ஆளுமைக்கு மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உத்தியோகத்தில் உண்டு.
எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வேலையின்மை மற்றும் தொழிலில் தோல்வியும் சந்தித்து வந்த உங்கள் மனநிலை மாறும். பேச்சில் பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். சிலர்லாம் சுய தொழில் துவங்கலாம். தந்தையின் வாரிசு அரசு வேலையெல்லாம் வந்து கிடைக்கும். இதுவரை எந்த வேலைக்கு போகாமல் இருந்தவர்கள் கூட கிடைத்த வேலைக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில சேர உத்தரவு வரும். அந்த மாதிரி அதிசயங்கள்லாம் இந்த டைம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறமா அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் செல்வாக்கு குறைவது போல் மனவேதனை அடையும். பணம் சம்பாதிக்க கடுமையாக உழைக்கணும். வீண் அவமானம், மறைமுக எதிர்ப்பு ஏற்படும். நெருக்கமானவர்களே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். பதவி மாற்றம், லாப மாற்றம் ஏற்படலாம். பொதுமக்கள் ஆதரவை பெற வேண்டியதாக இருக்கு. மேலிடத்தின் அதிகாரத்தால் மன அமைதி குறைவு உண்டாகலாம். உங்கள் பேச்சே உங்களுக்கு எதிரிகளாய் உருவாக்கலாம். எனவே எதை பேசுறதா இருந்தாலும் பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு அரசியல் இருக்கிறவங்க யோசித்து பேசுவது நல்லது. எதிர்பாலினத்தினிடம் கவனமாக இருங்க. அப்புறம் சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் வளம் பெறக்கூடியது அமையும். பெண்களுக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் சித்திக்கோ. கடன் தொல்லைகள் அகலோ. உழைப்பிற்கான நல்ல பலன் கிடைக்கும். தாயார் உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனை சீராகும். வெளிநாடு சென்றவர்கள் சொந்த மண்ணிற்கு திரும்பக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். நீண்ட கால பரம்பரை நோய்க்கு மாற்று மருத்துவத்தின் மூலம் தீர்வு காண முயற்சிக்கலாம். உயிரிழந்த ஏற்ற காலம். வேலை பளு மற்றும் அலைச்சல் சற்று அதிகமாக இருக்கும். தம்பதிகள் ஒருவரையொருவர் புரிந்து செயல்படுவதால் மன ஒற்றுமை அதிகரிக்கும். வம்பு வழக்குகளிலிருந்து முழுமையாக விடுபடுவீங்க. பிரிந்து வாழ்ந்த குடும்ப உறவுகள் இணைந்து வாழக்கூடிய யோகமும் ஒற்றுமையும் உண்டாகும். ஸோ இதெல்லாம் பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு மேலே உண்டு. அதுக்கப்புறம் சூரிய கிரகணம் நடந்தது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல. மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் சூரியன் ராகு சேர்க்கை ஏற்பட்ட போது நடந்தது. ஸோ இழுபறி நிலை மாறி துரிதமாக காரியங்கள் நடைபெறும், நன்மைகள் நடைபெறும், தொட்டது துளங்கும், மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். விலகி சென்ற உறவுகள் மீண்டும் இணைவார்கள். மூத்த சகோதரர்கள் தந்தை பக்கபலமாக இருந்து உதவுவார். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் தொடர்பான செயல்களில் ஆர்வம் குறைப்பது நல்லது. பங்கு சந்தை, சூதாட்டம், புதிய முதலீடுகள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிப்பு உயரும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகும். சுயஜாதக ரீதியாக பித்ரு தோஷம் இருக்கிறவங்க கிரகணம் முடிஞ்சு இப்போ பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு பிறகு பித்ரு சாந்தி பூஜை செய்வதால் பாக்கிய பலம் அதிகரிக்கும். வெளி உணவுகளை தவிர்த்து வீட்டில் சமைத்த சூடான உணவை சாப்பிடுங்க. அப்புறம் சந்திர கிரகணமும் நடக்க இருக்கு. சந்திர கிரகணம் பகுதி சந்திர கிரகணமாக இந்தியாவில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் தெரியும். மிதுன ராசிக்கு மூன்றாம் இடமான அந்த வெற்றி ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. குடும்பஸ்தான அதிபதி சந்திரன் கேதுவோடு இணைவதால் மன போராட்டம் அதிகரிக்கும், ஞாபக சக்தி குறையும். வீடு மாற்றுவது, வேலை மாற்றுவது, தொழில் நிறுவனத்தை மாற்றுவது, உத்தியோக மாற்றம், பத்திரப்பதிவு, பாக பிரிவினை ஆகியவற்றை தவிர்க்கிறது நல்லது. முக்கிய பண பரிவர்த்தனைக்குள்ளே ஆவணங்களை பத்திரமாக பராமரிக்க வேண்டும். சிலருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகமாக அதிர்ஷ்டம், பணம், பொருள், உயிர் சொத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. உயிர் காக்கக்கூடிய முக்கிய அறுவை சிகிச்சை இருந்தால் செய்து கொள்ளலாம். முக்கிய ஆபரணம் மற்றும் ஆவணங்களை கவனமாக கையாள வேண்டும். யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அடமான நகைகள், சொத்துக்கள் மீட்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பரிகாரமாக நீங்கள் சிவ வழிபாடு செய்தீங்கன்னா தேவைகள் நிறைவேறும், உடலில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.